சாதாரணமா நீங்க வியாதியஸ்தர்களுக்கு இயேசு நாமத்தை சொல்லி ஜெபிப்பீங்க, அவங்க எழும்புவாங்க. நான் பார்த்திருக்கிறேன் என் வாழ்க்கையில. நான் படிக்கிற காலத்துல குடும்பத்துக்கு போய் வற்புறுத்தி எனக்கு அன்னைக்கு சொல்லன்ற இன்ட்ரெஸ்டே இல்லை. என் நண்பன் ஒரு என்னை கூட்டு போய் வா சொல்லுன்னா, ஏ என்னை விடுறா நான் போறேன்னு. இல்லை பரவாயில்ல வா, நீ கொஞ்ச நேரம் வந்து சாப்பிட்டாது இருந்துட்டு போனா. போனேன், அவங்ககிட்ட சொன்னேன். அவங்க வேற பின்னணியில் உள்ளவர்கள். ஒரு சில மாதங்களுக்கு அப்புறம் பிற்பாடு அவர்களை சந்தித்தேன். அவர்கள் சொன்னார்கள், நான் கோயம்புத்தூர்ல இந்த சபைக்கு போறேன். சபைக்கு போறீங்களா? அப்போ உங்க வீட்டில் உள்ள விக்கிரகங்கள் அதெல்லாம் தூக்கி போட்டோம், நாங்க ஞானஸ்தானம் எடுத்துட்டான். எப்படி நடந்தது? சுவிசேஷம் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு தேவ பலம். இது மனித பலம் அல்ல, இது மனித பலம் அல்ல, இது தேவ பலமாக இருக்கிறது. கைகளை தட்டி சொல்லுங்க, ஏசையா. நம்ம போட்டு போராடி மண்டையெல்லாம் கழுவ தேவையில்லை. சாதாரணமா ஏசையா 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 சொல்லுங்க, ஏசையா ஏசையா.